வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு விஷயத்த ஆழமா அலச போறோம். பாசன கால்வாய்கள். கேக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய சுவாரஸ்யமான உலகமே இருக்கு. முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 70%. ஆமாங்க, நம்ம பூமியில கிடைக்கிற மொத்த நல்ல தண்ணியில 70% விவசாயத்துக்காகத்தான் நம்ம பயன்படுத்துறோம். இது எவ்ளோ பெரிய அளவுன்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ இவ்ளோ முக்கியமான தண்ணிய ஆத்திலிருந்து வயலுக்கு கொண்டு போறதுக்கு எது சிறந்த வழி? சும்மா கொண்டு போனா பத்தாது, ஒரு சொட்டு கூட வீணாகாம கொண்டு சேர்க்கணும் இல்லையா? இது மனுஷங்க பல ஆயிரம் வருஷமா யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு கேள்வி.
இதுக்கான பதில் இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச விவாதம் இல்லைங்க. இது ஒரு 2000 வருஷ பழமையான விவாதம். சரி, வாங்க இந்த விவாதத்துக்குள்ள நாமளும் நுழைவோம். முதல்ல இப்போ நாம பயன்படுத்துற நவீன முறைகளை பத்தி பார்க்கலாம். முக்கியமா ரெண்டு வகை கால்வாய்கள் இருக்கு. லைனிங் போட்டது, அப்புறம் லைனிங் போடாதது.
பேரை கேட்டாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். லைனிங் போட்ட கால்வாய்னா தண்ணி கசிஞ்சு வீணாகாம இருக்க கான்கிரீட் மாதிரி ஏதாவது வச்சு பூசியிருப்பாங்க. இது ஒரு பக்காவான இன்ஜினியரிங் தீர்வு. இன்னொரு பக்கம் லைனிங் போடாத கால்வாய். இது வெறும் மண்ணால ஆனது, இயற்கையோட இணைஞ்ச ஒரு சிம்பிளான வழி.
இது ரெண்டுக்கும் இருக்கிற முத முக்கியமான வித்தியாசம் தண்ணி வீணாகிறது தான். ஒரு கசுவ பைப்ல தண்ணி சொட்டுற மாதிரி தான் இதுவும். லைனிங் போட்ட கால்வாய்கள்ல தண்ணி இழப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, 10%க்கும் குறைவாதான் இருக்கும். ஒரு கான்கிரீட் லைனிங் போட்டா மட்டுமே கசிவ 75% வரைக்கும் குறைக்க முடியுமா. ஆனா லைனிங் போடாத மண் கால்வாய்கள்ல கிட்டத்தட்ட பாதி தண்ணி வயலுக்கு போய் சேரதுக்குள்ளேயே பூமிக்குள்ள கசிஞ்சிடுது. சில சமயம் மணல் பாங்கான இடத்துல இது இன்னும் மோசம்.
இந்த வரைபடம் அதை இன்னும் தெளிவா காட்டுது பாருங்க. லைனிங் போட்ட கால்வாய்களோட செயல்திறன், அதாவது எவ்ளோ தண்ணி சரியா பயன்படுதுன்னு பார்த்தா 85ல இருந்து 95% வரைக்கும் இருக்கு. ஆனா லைனிங் போடாத கால்வாய்கள்ல இது வெறும் 50ல இருந்து 70% தான். எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா?
ஆனா செயல்திறன் சும்மா வராது இல்லையா? அதுக்கு ஒரு விலை இருக்கு. ஆரம்பத்துல லைனிங் போட்ட கால்வாய் கட்டுறதுக்கு ரொம்ப செலவாகும், கிட்டத்தட்ட 4 மடங்கு அதிகம். ஆனா 10 வருஷ கணக்கா பாருங்க, பராமரிப்பு, தண்ணி இழப்பால வர்ற நஷ்டம் எல்லாத்தையும் சேர்த்தா கடைசியில லைனிங் போடாத கால்வாய்க்கு தான் அதிக செலவாகுது. இது ஒரு சுவாரஸ்யமான கணக்கு.
சரி, செலவு ஒரு பக்கம் இருக்கட்டும், சுற்றுச்சூழலுக்கு எது நல்லது? இங்கதான் விஷயம் இன்னும் சிக்கலாகுது. லைனிங் போட்டா தண்ணி மிச்சமாகுது, மண் அரிப்பு குறையுது, சரிதான். ஆனா அதுக்கு பயன்படுத்துற கான்கிரீட்டால கார்பன் தடம் அதிகமாகுது. அதோட இயற்கையா பூமிக்குள்ள போக வேண்டிய தண்ணிய அது தடுக்குது. இன்னொரு பக்கம் லைனிங் போடாத கால்வாய்கள்ல தண்ணி கசியறதுனால நிலத்தடி நீர் மட்டம் உயருது, சுத்தி இருக்கிற மரம் செடிகளுக்கு நல்லது. ஆனா அதே சமயம் தண்ணி தேங்கி நிலம் உப்புத்தன்மையா மாறவும் வாய்ப்பு இருக்கு. விவசாய ரசாயனங்கள் கலந்து தண்ணி மாசடையவும் வாய்ப்பு இருக்கு. பாத்தீங்களா, ரெண்டு பக்கமும் நன்மை தீமை இருக்கு.
இப்போ நாம பேசின இந்த கட்டுப்பாடு, ஒருங்கிணைப்புங்கிற விவாதம் இருக்கே, இது ஒன்னும் புதுசில்ல. வாங்க, கொஞ்சம் காலத்துல பின்னாடி போய் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு பார்க்கலாம். இது உண்மையிலே ஒரு புதிய பிரச்சனையா? நம்ம இன்னைக்கு கான்கிரீட், செயல்திறன்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் இதே பிரச்சனைய இதை விட சிறந்த புத்திசாலித்தனமான வழிகள்ல தீர்த்திருக்காங்க. இந்த காலவரிசைய பாருங்க. கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே இலங்கையில ஏரி தொடர் அமைப்புகள் இருந்திருக்கு. கிபி 2ஆம் நூற்றாண்டிலே நம்ம கல்லணை கட்டப்பட்டிருக்கு. அப்புறம் ரொம்ப காலம் கழிச்சு 19ஆம் நூற்றாண்டுல தான் பிரிட்டிஷ்காரங்க நவீன கால்வாய் அமைப்புகளை கொண்டு வராங்க. 20ஆம் நூற்றாண்டுல தான் கான்கிரீட் பயன்பாட்டுக்கே வருது. அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் எவ்ளோ பெரிய தொழில்நுட்பம் இருந்திருக்க பாருங்க. இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். கிட்டத்தட்ட 2000 வருஷமா இன்னைக்கும் உயிர்ப்போட இயங்கிட்டு இருக்கிற ஒரு அணை.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கல்லணை தான் அது. கிபி 2ஆம் நூற்றாண்டுல கரிகால சோழனால கட்டப்பட்டது. எதுக்குன்னா காவிரி ஆற்றுல வர்ற வெள்ளத்தை தடுத்து டெல்டா பகுதிய பாதுகாக்க. இதோட வடிவமைப்ப பாருங்க. வளைஞ்ச வடிவம், சரிவான உச்சி, இது எல்லாமே ஆத்தோட வேகத்தை கட்டுப்படுத்த. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் செதுக்கப்படாத கற்களை ஒண்ணு மேல ஒன்னா அடுக்கி எந்த சிமெண்டும் இல்லாம கட்டப்பட்டிருக்கு. இயற்கையை எதிர்த்து நிக்காம அதோட சேர்ந்து பயணிக்கிற ஒரு அற்புதம் இது.
இந்த 2000 வருஷ பழமையான கட்டமைப்பு இன்னைக்கும் எவ்ளோ நிலத்துக்கு பாசனம் கொடுக்குது தெரியுமா? 10 லட்சத்துக்கும் அதிகமான ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு. நினைச்சு பார்க்க முடியுதா? இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? அவங்களோட நோக்கம் சும்மா தண்ணிய ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறது மட்டும் இல்ல, ஒரு முழு நீர்நிலை பகுதியும் நிர்வகிக்கிறது. இதுதான் அந்த தத்துவம்.
இதே மாதிரியான ஒரு தத்துவத்தை தான் இலங்கையோட பழங்கால வேவா, அதாவது ஏரி தொடர் அமைப்புகளையும் பார்க்க முடியுது. சின்ன சின்னதா பல ஏரிகளை ஒன்னோடொன்னு கால்வாய்கள் மூலமா இணைச்சு மழை தண்ணியை சேகரிச்சு வருஷம் முழுக்க பயன்படுத்துற ஒரு அற்புதமான சிஸ்டம். இதுவும் 2000 வருஷமா அங்க இருக்கு.
இந்த மாதிரி அமைப்புகளோட சிறப்பம்சமே அதோட நெகிழ்ச்சி தான். வெள்ளம், வறட்சி ரெண்டையுமே சமாளிக்கிற மாதிரி தான் இதோட வடிவமைப்பு. நிலத்தடி நீரை இது தொடர்ந்து ரீசார்ஜ் பண்ணுது, சுத்தி இருக்கிற பல்லுயிர்களுக்கும் ஆதரவா இருக்கு. மிக முக்கியமா இத அந்தந்த ஊர் மக்களே நிர்வகிச்சு பராமரிச்சு வந்திருக்காங்க. ஏரி, வயல், கிராமம், காடுன்னு எல்லாம் சேர்ந்த ஒரு சமநிலையான சூழலை இது உருவாக்குது. இங்க தண்ணி கசியறது ஒரு குறைபாடு இல்ல, அது ஒரு முக்கியமான அம்சம்.
சரி, இந்த பண்டைய கால ஞானமெல்லாம் நம்மளோட சிம்மரகால நீர் சவால்களுக்கு எப்படி உதவும்? நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது?
நம்மளோட நவீன அணுகுமுறை ரொம்ப நேரடியானது. தண்ணி பத்தலையா, அப்போ ஒரு சொட்டு கூட வீணாகாம பாத்துக்கணும். இதுக்கு செயல்திறன் தான் முக்கியம். அதுக்கு லைனிங் போட்ட கால்வாய்கள் ஒரு சிறந்த கருவி, சந்தேகமே இல்ல.
ஆனா பண்டைய அணுகுமுறை வேற மாதிரி யோசிச்சுது. நீண்ட காலத்துல நிலைச்சு நிக்கணும்னா நெகிழ்ச்சி தான் முக்கியம். அதுக்காக கொஞ்சம் தண்ணிய பூமிக்கு கொடுத்தா தப்பில்ல. அதுதான் ஒட்டுமொத்த சுற்றுச்சூழல் அமைப்பையும் பாதுகாக்கும், பருவநிலை மாற்றங்களை சமாளிக்க உதவும், நிலத்தடி நீரையும் பத்திரமா வச்சுக்கும்.
இந்தியாவின் நீர் மனிதர்னு அழைக்கப்படுற டாக்டர் ராஜேந்திர சிங் சொல்ற மாதிரி, இயற்கை வளமான நீரை நாம இன்னும் சிறப்பா பாதுகாக்கணும்னா நாம நம்ம பழைய சேமிப்பு முறைக்கு திரும்பி போகணும். சில சமயம் முன்னோக்கி போகணும்னா கொஞ்சம் பின்னோக்கி பாக்குறதா சரியான வழியா இருக்கும். அப்போ நம்மளோட நீர் நெருக்கடிய தீர்க்க பண்டைய கால ஞானமும் நவீன தொழில்நுட்பமும் ஒன்னா கைகோர்க்க முடியுமா? ஒருவேளை நம்மளோட தீர்வு லைனிங் போட்டதா போடாததான்னு ரெண்டுல ஒன்னு தேர்ந்தெடுக்கறதுல இல்ல, நவீனத்தோட செயல்திறனையும் நம்ம முன்னோர்களோட முழுமையான பார்வையும் இணைக்கிற ஒரு புதிய வழிய கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்குமோ?